இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 9வது அதிகாரம் 18வது வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. இன்னைக்கு இந்த சமுதாயத்தை, இந்த உலகத்தை நம்ம பார்க்கும் பொழுது எளியவர்களாக இருந்தால் அவர்கள் அந்த சமுதாயம் மறந்து போகும். ஒருத்தன் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தான்னா, ஒருத்தன் நெருக்கத்தின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில் அவன் கடந்து போய் கொண்டு இருந்தானானால் அவன் அந்த சமுதாயம் மறந்து போகிறான். அவன் யாருன்னே தெரியாதுப்பா. சமுதாயம் மாத்திரம் இல்லை, சொந்தங்களே மறந்து போகும். நண்பர்கள்லாம் பை பை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சொந்தங்கள்லாம் எப்பா அதெல்லாம் நமக்கு யாருன்னே தெரியாதுப்பா, இப்படித்தான் சொல்லுவாங்க. மறக்கப்பட்ட நிலைமையில அவன் போய் விடுவான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. இது யார் சொல்றான்னு பார்த்தீங்கன்னா தாவீது. அவன் ரசிச்சு சொல்றான். ஏன்னா அவன் அந்த அனுபவத்துக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருந்தான். பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது சாமுவேல் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அந்த ஈசாய் குடும்பத்தில் யாரோ ஒரு பிள்ளைய கர்த்தர் சொல்றாரு, நீ போய் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இவன் போறான், அவனுக்கு யாருன்னே தெரியாது. இவன் சொல்றான், ஈசாயிட்டும் பிள்ளையெல்லாம் கூப்பிடுப்பா கூப்பிடுப்பான்னா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லைன்னு அனுப்பி கொண்டே போய்கிட்டு இருக்கிறான். இப்போ அந்த இடத்துல ஒரு பிளாக் விழுது. ஈசாய் அப்படி நின்று கொண்டிருக்கிறான். அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன கேட்கிறான்னா, இவ்வளவுதானப்பா உன் பிள்ளை. ஈசாய் தாவீதை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. ஏன்னா அவன் மறந்துட்டான். அவன் நமக்கு பிள்ளையே இல்லைங்கிற ஒரு நினைப்பில் அவன் இருக்கிறான். அவன் எங்கேயோ ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கிறான், அவன் உருப்பட மாட்டான், அவன் சின்ன பையன், இப்படிதான் அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். அதனால தான் சாமுவேல் தீர்க்கதரிசி அழகாக கேட்கிறான், இவ்வளவுதானப்பா உன் பிள்ளை? அவன் சொல்றான், ஒருத்தன் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறான்ப்பா. சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன சொல்றான்? பெரிய தீர்க்கதரிசி, இஸ்ரவேல் ஜனங்களில் முதன்மையாக கருதப்படுகிறவன் அவன். அவன் சொல்றான், அந்த பிள்ளை வருகிற வரை நான் பந்தி இருக்க மாட்டேன். இதுதான் கர்த்தர், இதுதான் கர்த்தர், நம்மை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர், எளியவனை மறக்காத கர்த்தர். Praise the Lord, Praise the Lord. அதனால்தான் தாவீது ருசிச்சு சொல்றான், எளியவனாக இருந்தேன், கஷ்டத்தில் இருந்தேன், எல்லாரும் மறக்கப்பட்ட நிலைமையில இருந்தேன், ஆனால் என் ஆண்டவர் என்னை மறக்கவில்லை, என் கர்த்தர் என்னை மறக்கவில்லை. Praise the Lord, Praise the Lord, Praise the Lord. ரசிச்சு ருசிச்சு சொல்றான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட மறக்கப்பட்ட நிலைமையில இருந்து கொண்டு கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்ன சமுதாயம் மறந்து விட்டது, நான் வேலை செய்கிற இடத்துல என்னை லாய்க்கற்றவன் என்று சொல்லி ஒதுக்கிட்டாங்க. என் குடும்பத்தில் இவன் உருப்படவே மாட்டான் இப்படியாக சொல்லி என்னை ஒதுக்கிட்டாங்க. நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் கண்ணீரின் மத்தியில் இருக்கிறேன், என்னை நினைப்பதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி நான் வேதனையோடு கடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராக வருகிறது. எளியவனான நீ என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. உலகமே மறந்து போட்டுங்க, எல்லாரும் உங்களை கைவிட்டு போட்டோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கலை, உங்க நினைவாகவே இருக்கிறார். அதன் பிறகு பாருங்க, அவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இன்னைக்கு நீங்க நம்பிக்கொண்டு இருக்கிறீங்களே, நான் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வருவேன்ப்பா, நான் என்னைக்காவது ஒரு நாள் இந்த சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பேன், இப்படி நீங்க நம்பிக்கொண்டு இருக்கிறீங்களே, உங்க நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை, கெட்டு போவதில்லை. தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, அவனை ஒரு ராஜாவாக உயர்த்தி அழகு பார்க்கிறார். அதே போலத்தான் உங்களையும் உயர்த்தி அழகு பார்ப்பதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காத்திருக்கிறார். அதனால கலங்காதீங்க, திகையாதீங்க, விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை இந்த நாளை தொடங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.